அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை நாள் முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் எந்த அளவுக்கு அமாவாசை நாள் எவ்வளவு முக்கியமான கருதப்படுகிறதோ அதே அளவுக்கு எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றுவதிலையும் அமாவாசை நாள் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சொல்லலாங்க. அமாவாசை நாளில் நம்ம கண் திருஷ்டி போவதற்கு என்ன பரிகாரங்களை செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க வேணும்னு விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம திருஷ்டியை கழிப்பதற்கு அமாவாசை நாளில் மதிய நேரத்தில் 12 மணிக்கு மேலே இந்த திருஷ்டியை சுற்றி போடலாங்க. அப்படி முடியாதவங்க இரவு 9 மணிக்கு மேலே இந்த திருஷ்டியை சுற்றி போடலாங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் தனித்தனியாக நிற்க வச்சு அவங்களுக்கு தனித்தனியாக எலுமிச்சை பழத்தை பயன்படுத்த வேணுங்க. அதாவது ஒருவருக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து தாங்க இந்த திருஷ்டியை கழிக்க வேணும். வீட்டில் இருக்கும் பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரை இந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடலாங்க. ஒருவேளை கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடாக இருந்துச்சுன்னா மனைவி உங்களுடைய குழந்தைகளுக்கு திருஷ்டியை சுற்றி போடுவாங்க. அதே போல் கணவன் பார்த்தீங்கன்னா தனக்கு தானே எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு திருஷ்டியை கழித்து கொள்ள வேணுங்க. அதுதாங்க சரியான முறையாகும். மனைவி தனக்கு தானே எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு திருஷ்டியை கழித்து கொள்ள வேணும். நம்ம திருஷ்டியை கழிப்பதற்கு முதல்ல ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்க வேணுங்க. அதில் கருப்பு நிறத்தில் ஒரு மைய வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கண்களுக்கு போடக்கூடிய மையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மஸ்காரா எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதில் வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க சமைக்கும் பாத்திரத்தில் சமைக்கும் இடத்துல அடுப்பு கறி இருந்தாலும் அதை கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொளுத்தி எடுத்து இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் ஒரு பொட்டு வைத்து கொள்ளுங்க. விரலில் கருப்பு மைய தொட்டு எலுமிச்சம்பழத்தின் மேலே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பொட்டாவது வச்சிருக்க வேணுங்க. அமாவாசை நாளில் நீங்கள் உங்களுக்கே நீங்கள் திருஷ்டியை கழிப்பதாக இருந்துச்சுன்னா நீங்கள் கிழக்கு பார்த்தபடி நின்று உங்களுடைய இடது கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு உக்கிரமான அம்மன் பெயரை 3 முறை சொல்ல வேணுங்க. அங்காள பரமேஸ்வரி, காளி, வராகி, துர்க்கையம்மன், உங்களுக்கு எந்த அம்பாள் பிடிக்குதோ அந்த அம்பாளுடைய பெயரை 3 தடவை சொல்லுங்கள். அதற்கு பிறகு அந்த அம்பாளுடைய முழு மனதோடு நம்பி வேண்டிக் கொண்டு அதற்கு பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்களது தலையை இடது புறத்திலிருந்து வலது புறமாக ஆன்டி கிளிக் வைரஸ் 3 முறை சுற்றி உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்ற இறக்கமாக 3 முறை ஏற்றி இறக்கி இந்த எலுமிச்சம்பழத்தை 4 பாகங்களாக வெட்டி பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம திருஷ்டியை கழிக்கும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை 4 துண்டுகளாக வெட்டக்கூடாதுங்க.
4 பாகங்களாங்க தாங்க பிரிக்க வேணும். எலுமிச்சம்பழத்தோட அடிபாகம் வெட்டக்கூடாதுங்க, மேல் பாகம் மட்டும்தாங்க 4ஆக வெட்டப்பட வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெட்டிய இந்த எலுமிச்சம்பழம் பழத்தில் உங்கள் வாயால் 3 முறை காற்றை ஊத வேணுங்க. அதற்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு நியூஸ் பேப்பரில் வைத்து சுருட்டி கொண்டு போய் வீட்டிற்கு வெளியில் கால்படாத இடத்துல போட்டு விட்டு வந்துடுங்க. உங்களால் இப்படி போய் வெளியில் கால்படாத இடத்துல போட முடியலைன்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய குப்பை தொட்டியில் கூட போட்டு வைத்துருங்க. வீட்டுக்கு வெளியில் அதை வைத்து விட வேணுங்க. இப்படி திருஷ்டியை கழித்து எலுமிச்சம்பழத்தை இரவு நேரத்தில் வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. நிலைவாசலுக்கு வெளி பக்கத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து விட்டு விழுந்ததும் கூட தூக்கி தூரமாக போட்டு விடுவது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடுவதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த முறையில் தாங்க நீங்கள் திருஷ்டியை கழிக்க வேணும். அந்த நபரை கிழக்கு பார்த்தபடி நிறுத்தி வைத்து கொண்டு நீங்கள் மேற்கு பார்த்தபடி நின்று திருஷ்டியை எடுக்க வேணுங்க. குறிப்பிட்ட அந்த நபருக்கு மேல் சொன்னபடி திருஷ்டியை கழிக்க வேணுங்க. இந்த முறையில் அமாவாசை நாளில் திருஷ்டியை கழிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வெளியேறிவிடுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் கண் திருஷ்டியை கழிப்பதற்கு எலுமிச்சம்பழம், கல்லுப்பு, கற்பூரம் இல்லைன்னா மிளகாய் போன்றவற்றை வைத்து கண் திருஷ்டியை கழிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பிராணி பொடி, கருவேலம் பட்டை பொடி, வெண்கடுகுத்தூள் போன்றவற்றை கலந்து வீடு மற்றும் கடைகள் மற்றும் வேலை செய்யக்கூடிய அலுவலகங்களை தீப புகை காட்டி கண் திருஷ்டியை கழிக்கலாங்க. எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு கண் திருஷ்டியை அன்றைய நாளில் கழிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கல்லுப்பை தண்ணீரில் கலந்து அதை கொண்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு குளிக்க வைக்கலாங்க. இதனாலே கூட கண் திருஷ்டி கழிந்து விடுன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் சாம்பிராணி பொடியோடு கருவேலம்பட்டை, வெண்கடுகுத்தூள் ஆகியவற்றை கலந்து வீடு, கடை, அலுவலகத்தில் தீப தூப புகை காட்டினாங்கன்னா கண் திருஷ்டியானது கழிந்து விடுங்க. அதே போல் அமாவாசை நாளில் மஞ்சள் தண்ணீரில் தேங்காயை நனைத்து அதற்கு மேலே கற்பூரம் ஏற்றி வாசலை சுற்றி ஒரு ஓரமாக உடைக்கலாங்க. இதனாலையும் கூட கண் திருஷ்டி விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண் திருஷ்டி நீங்க வேணுங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளில் கட்டாயமாக நம்முடைய வீட்டில் இருப்பவங்களுக்கு கண் திருஷ்டியை கழிக்க வேணுங்க. அதே போல் அமாவாசை திதியில் திருஷ்டியை சுற்றி போடுவது நம்முடைய குடும்பத்தில் இருந்து கண் திருஷ்டியானது விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்குங்க. ஆனி அமாவாசை 2025 ஜூன் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த நாளில் கண் திருஷ்டியை கழிக்க காலை மற்றும் மாலை நேரம் ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் திருஷ்டியை கழிப்பதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுதுங்க.
இருந்தாலும் அமாவாசை திதியில் எப்போது வேண்டுமானாலும் கண் திருஷ்டியை கழிக்கலாங்க. கண் திருஷ்டி கழிக்க எலுமிச்சை பழம், கல்லுப்பு, மிளகாய், கற்பூரம் போன்ற பொருட்களை பயன்படுத்தி கண் திருஷ்டியை கழிக்கலாங்க.
இயற்கையாகவே பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா கிரகத்து கொள்ளும் ஆற்றல் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. குறைந்தது அரை மணி நேரத்திற்கு மேலாக கெட்ட சக்திகள் சுற்றி இருக்கும் இடத்துல எலுமிச்சம்பழம் வைத்திருப்பதோ அல்லது திருஷ்டியை கழிச்சாலோ அதனுடைய சக்தி எளிதாக எலுமிச்சம்பழம் கிரகித்து கொள்ளணும்னு சொல்லலாங்க.
அதே போல் எலுமிச்சம்பழத்தின் மூலமாகவும் திருஷ்டி தோஷத்தை விலக்கி கொள்ளலாங்க. நல்ல பழுத்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை இரண்டாக பிளத்து குங்குமம் தடவி யாருக்கு திருஷ்டி இருக்கிறதோ அவரை சூரியனை நோக்கி நிற்க வைத்து அல்லது உட்கார வைத்தோ 3 முறை எலுமிச்சம்பழத்தை சுற்றி அதனை கிழக்கு இல்லைன்னா தெற்கு, மேற்கு, வடக்கு என 4 திசைகளிலும் விட்டெறிஞ்சிங்கன்னா கண் திருஷ்டியானது கழிந்து விடுன்னு சொல்லலாங்க. அதே போல் எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை திருஷ்டியின் பாதிப்புகளை நெருங்க விடாமல் செஞ்சு விடுங்க. எளிமையானதும் கூட. எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி திருஷ்டியை கழிக்கப்பட்ட எலுமிச்சம்பழத்தை அந்த பழம் காய்ந்து போகும் வரை காலால் மிதிப்பது, கையால் தொடுவதோ செய்யக்கூடாதுங்க. அது தவறான செயலாகுங்க. எலுமிச்சம்பழத்துக்கு திருஷ்டியை கழிக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லலாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கண்ணடி தாங்க திருஷ்டின்னு சொல்லப்படுது. மற்றவங்க நம்ம பார்க்கும்போது பார்வையில் ஒரு தீய தாக்கம் ஏற்படுங்க. அதனோட பாதிப்பு ஏற்படாமல் இருக்க திருஷ்டி பட்டுவிட்டதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா உச்சி வேளையில் வீட்டுக்கு திருஷ்டி கழிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க மாலை 6 மணி அல்லைனா காலையில் 6 மணிக்கு திருஷ்டியை கழிக்கலாங்க. இப்படி கழிப்பதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் எல்லா பகுதியிலையும் வேப்பிலையை கொண்டு மஞ்சள் நீர் தெளித்து திருஷ்டியை கழிக்க வேணுங்க. கண் திருஷ்டியை கழிப்பதற்கு முதல்ல கடல் தண்ணீரை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன பக்கெட்டில் ஊற்றி விட்டு வச்சுக்க வேணுங்க. அதற்கு பின்னாடி வீட்டை சுத்தம் செய்யும் போது இந்த தண்ணீரையும் சேர்த்து வீட்டை துடைக்க வேணுங்க. இல்லைன்னா வீட்டை கழுவி விட வேணுங்க. இப்படி செய்வதன் மூலமாக கண் திருஷ்டியானது கழிந்து விடுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆகாச கருடன் கிழங்கை வாங்கிட்டு வந்து அதில் மஞ்சள், சந்தனம், குங்குமத்தை வச்சு கருப்பு கம்பளி கயிற்றுல கட்டி வீட்டு நிலைவாசலில் தொங்க விடுங்க. இப்படி தொங்க விடுவதன் மூலமாக கண் திருஷ்டியானது குறைந்து விடணும் சொல்லலாங்க. இல்லைன்னா விலகி விடணும் சொல்லலாங்க. அதே போல் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள், சனிக்கிழமை நாள், ஞாயிற்றுக்கிழமை நாளில் கடற்கரைக்கு போய் கடல் நீரை எடுத்துகிட்டு வந்து அதில் மஞ்சள் பொடியை கொஞ்சமாக கலந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகம், வீடு, கடைகளில் தெளிச்சிங்கன்னா அது கண் திருஷ்டியை கழிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த பரிகாரமாகவும் சொல்லப்படுதுங்க. நம்முடைய நெற்றியில் இல்லைன்னா புருவங்களுக்கு இடையில மஞ்சள் நிறத்தில் பொட்டு வைப்பது கண் திருஷ்டியை குறைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் பாதுகாப்பு தருங்க.
மஞ்சள் பொட்டு பார்த்திங்கன்னா தீய கண் திருஷ்டிகளை திசை திருப்பக்கூடியதுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான சக்திகளை ஊக்குவிப்பதற்காகவும் பயன்படுத்தப்படுதுங்க.
அதே போல் கண் திருஷ்டியை விரட்டுவதற்கு வீட்டில் கற்பூரத்தை எரிப்பதோடு மட்டும் இல்லாமல் நறுமண புகையும் பரப்ப வேணுங்க. இப்படி செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளானது வெளியேறிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீடு சுத்தமாகி விடுங்க. இதன் மூலமாக நம்முடைய வீட்டில் அமைதி செழிப்பு கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.